நான் பேச எடுத்துக்கொண்ட உறவு முறை ஒன்று விட்ட அக்கா. அங்காளி, பங்காளி, ஓரகத்தி, மூத்தார், சகலை என பேச்சு வழக்கில் அழிந்து கொண்டிருக்கிற பல உறவுகளுக்கு நடுவே தான் ஒளிந்து கொண்டிருக்கிறாள் இந்த ஒன்று விட்ட அக்காவும். தம்பியுடையான் படைக்கு அஞ்சான், மச்சான் துணை இருந்தால் மலையேறலாம் என ஆண்களின் உறவு முறைகளை கொண்டாட பல சொலவடைகள் இருக்கிறது. இங்கே பெண்களை கொண்டாடுவது மட்டுமில்லை, பெண்களின் உறவு முறைகளை கொண்டாடுவதிலும் எங்களை ஓரம் தள்ளிவிட்டு ஓரவஞ்சகம் செய்யாதீர்கள் என்று சொல்லத்தான் இன்று என் அக்காவை பற்றி பேச வந்துள்ளேன். ஒரு தாய் வயிற்றில் பிறந்த என் அப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் பிறந்த இரு தாய் வயிற்று சகோதரிகள் தான் நாங்கள். அக்கா என்றதும் ஏதோ என்னை விட 4-5 வயது மூத்தவள் என்று நினைத்து விடாதீர்கள். என்னை விட 3 மாதம் முன் பிறந்து விட்டாள். அதனால் அக்கா என்று அழைக்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டேன். அவள் எனக்கு அக்கா மட்டுமில்லை, நான் அனைத்தையும் பகிரும் எனது உற்ற தோழியும் அவள்தான். நானோ என் பெற்றோருக்கு ஒரே பிள்ளை. அதனால் பல நேரங்களில் சுற்றி இருக்கும் சுற்றமும் நட்பும் அவர்களிடம் கேட்கும் கேள்வி என்ன தெரியுமா? ஒத்த பிள்ளையா பெத்து வச்சிருக்கீங்க, நாளை பின்ன உங்க காலத்துக்கு அப்புறம் யார் அவருக்கு துணையாக இருப்பா என்பதுதான். யார் சொன்னது? உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மட்டும்தான் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ள துணையாக இருப்பார்கள் என்று. அன்பு என்னும் நிலவு தேய்புரையாக தேயும் இடத்தில் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் கூட உதவிக்கு வரமாட்டார்கள். ஆனால் அதே அன்பு என்னும் நிலவு வளர்பிறையாக வளரும் இடத்தில் அப்பாவின் அண்ணன் மகளும் ஆதரவாக இருப்பாள், அம்மாவின் தங்கை மகளும் தாங்கி பிடிப்பாள். அதுபோல் எனக்கு கிடைத்த ஒரு உன்னதமான உறவு முறைதான் என் அக்காவும். ஒரு பிள்ளையாக வளரும் எங்கள் மீது சுமத்தப்படும் மிகப்பெரிய குற்றச்சாட்டு எங்களுக்கு பகிர்வு மனப்பான்மையே கிடையாதாம். இதை கேட்டவுடன் எனக்கு ஒரு திரைப்படத்தில் இடம்பெற்ற நகைச்சுவை வசனம் தான் நினைவுக்கு வருகிறது. வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்டா என்னும் போது என்னடா இது புது பொருளையா இருக்கு என்பது போல் இருந்தது என் மனநிலை. ஒத்த பிள்ளையா வளர்றவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் நாய் என்னன்னே தெரியாதப்பா என்பார்கள். ஆனால் எங்கள் பாட புத்தகங்களில் தொடங்கி விளையாட்டு பொருட்கள், ஆடை அணிகலன்கள் மற்றும் வீட்டு வேலைகளை பெரியம்மாவுடன் நானும் என் அம்மாவுடன் அவளும் பகிர்ந்து கொள்ளும் வரை நீண்டு கொண்டேதான் போகிறது எங்கள் பகிர்வு மனப்பான்மையின் பட்டியலும். எங்கள் மீது சுமத்தப்படும் இன்னொரு குற்றச்சாட்டு எங்களுக்கு விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையே கிடையாதாம். இப்படி நீங்கள் சொல்ல காரணம் என்ன? வீட்டிலுடன் பிறந்த சகோதரனோ சகோதரியோ இருந்தால் அவர்கள் தேவை அறிந்து ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து செல்வர் என்பதை மனதில் வைத்துதானே. ஆனால் எங்கள் மீது குற்றம் சாட்டுவதற்கு முன்னால் உங்கள் மண்டை மீது இருக்கும் கொண்டையை மறந்து விட்டீர்களே. ஏனென்றால் உங்களின் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை என்பது எங்கள் குடும்பம் எனும் சிறு வட்டத்திற்குள் சுருங்கி விடுகிறது. ஆனால் எங்களின் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை என்பது அந்த வட்டத்தையும் தாண்டி நம் குடும்பம் என்னும் அடுத்த கட்டத்திற்கு சென்று விடுகிறது.